Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறப் போகின்ற குரு பெயர்ச்சி பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கிறது என்பதை விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம அடுத்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலத்தை தரும் என்பதை விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்தில் உள்ள குரு, அதாவது லாபஸ்தானத்தில் உள்ள குரு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார். பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வரப்போகிறார். அப்போ பன்னிரெண்டாம் இடம் சொல்லலாம், மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானம். அப்ப பன்னிரெண்டாம் இடத்துக்கு மே மாதத்திற்கு அப்புறம் குரு வந்து மறைய போகிறார். அதனால மிதுன ராசிக்காரர்கள் என்னமோ நடக்க போகுது, கஷ்டம் வரும், துன்பம் வரும், நோய் வரும் அப்படி என்று நினைக்க தேவையில்லை. ஏனென்றால் பன்னிரெண்டாம் இடம் குரு என்பது விரயஸ்தானமாக இருந்தாலும் அது சுக்கிரனுடைய வீடு. அப்ப சுக்கிரனுடைய வீட்டுக்கு வரப்போகிறார். அதனால சுப விரயம் தான் நடக்கும். விரயம்னா சுப விரயம் தான். கல்யாணம் பண்ண போறீங்க, வீடு கட்ட போறீங்க, இடம் வாங்க போறீங்க, பிளாட் வாங்க போறீங்க, இல்லை இருக்கிற வீட்டை புதுப்பிக்க போறீங்க, இல்லை மேலே மேலே ஒரு ஃப்ளோர் ஏற்ற போறீங்க அப்படின்றது எல்லாமே சுப செலவு தான் நடக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாதத்திற்கு அப்புறம் சுப செலவு தான் நடக்க போகின்றது. அதனால பெருசாக பயப்படவே தேவையில்லை. சுப செலவு நடக்கும். அதற்கு தகுந்தாற்போல பணத்தை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக வெளிநாடு போகாதவர்கள் வெளிநாடு போவீங்க. அயனம், சயனம், அயல்நாட்டு பயணம் எல்லாம் பன்னெண்டாம் இடம். மிதுனராசிக்காரர்கள் இதற்கு முன்னாடி ரொம்ப முயற்சி பண்ணாங்க, ஒன்றும் நடக்கலை. வெளிநாடு போகலான்னு பார்த்தேன், அல்ல வெளிநாடு போயும் சிறந்த ச நல்ல வேலை கிடைக்கல, சிறந்த சம்பளம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை உங்களுக்கு தரப்போகிறது. துணிச்சலாக வெளிநாடு போகலாம், அங்கே போய் முதலீடு போடலாம், வேலை செய்யலாம், இல்லை முதலீடு போடாமலும் வேலை செய்யலாம். கரெக்ட் சரியான டயத்தில் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், எதிர்பார்க்குற அளவுக்கு சம்பளம் கிடைக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக வரப்போகிறது அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. வேலை கிடைக்கல, படிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எக்ஸாம் எழுதிட்டேன், இதுக்கு முன்னாடி நாலஞ்சு எக்ஸாம் எழுதிட்டேன், பாடம் விட்டுட்டேன், ஒரு மார்க் விட்டுட்டேன், ரெண்டு மார்க் விட்டுட்டேன் அப்படின்னு அப்படின்றவங்க எல்லாமே கண்டிப்பாக எக்ஸாமில் பாஸ் பண்ணுவீங்க. தேவையான மார்க் கிடைக்கும், தேவையான நேரத்தில் வேலை வாய்ப்பும் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் மிதுனராசிக்காரர்களுக்கு குரு மறைந்தாலும் சுபத்து பலம் பெற்று நல்ல பலனை உங்களுக்கு செய்ய போகிறார். அப்படி அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா மிதுன ராசி ராசிநாதன் புதனும் பலமா இருக்கார். பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வரப்போகிறதால குரு சுக்கிரன் பலமா இருக்கார். அதனால சுபவரையும் புதன் கல்வி அறிவு சார்ந்தது எல்லாமே உங்களுக்கு பலமாக இருக்க போகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமாக வரப்போகிறது. அதற்கு போல உங்களுடைய உடம்பில் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். ஏன்னா அதில் கொஞ்சம் செலவு வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து அதில் கொஞ்சம் செலவு வரலாம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி தொழில் ரீதியான விஷயத்தெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் இடம் ஏற்கனவே ஒன்பதுல சனி ஆட்சியாக இருக்கார். அப்போ சனி குரு பார்க்குறார். அதனால் உங்களுக்கு ரொம்ப அது அற்புதமான பலத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். குரு பார்த்த சனி குபேர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பணம் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு செலவுகளும் இருக்கும். ஆனால் பணம் வரும். வெளிநாடு போவீங்க, இல்லை இங்கே கூட தொழில் பண்ணலாம், நல்ல வருமானம் கிடைக்கும். அதுக்கு தகுந்த செலவுகளும் இருக்கும். செலவுன்னா சுப செலவு தான், வீடு செலவு கிடையாது. பணம் சம்பாதிப்பீங்க, வீடு கட்டலாம். பணம் சம்பாதிக்கலாம், கல்யாணம் பண்ணலாம். பணம் சம்பாதிக்கிறது தொழில் தொடங்க போறீங்க. ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அடிக்கொள்ள போகிறீர்கள் அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு பெரிய பங்களா, ஒரு கார் வாங்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக கேரண்டியாக சொல்லலாம். அசைய சொத்துக்கள், பொதுவாக அசைய சொத்துக்கள்லாம் ரொம்ப ரொம்ப புதுமை எடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரமே அசைய சொத்து. ஏன்னா சுக்கிரன் தான் குரு வரப்போகிறார். அதனால அசைய சொத்து, கார், பைக்கு, வண்டி, ஒரு பெரிய ஒரு தொழில் ரீதியாக ஒரு ஆட்டோ போடுறோம் அப்படின்ற ஒரு டிராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான பலனை இப்போ தரும். இல்லை அவங்க என்ன ரெண்டு மூணு வண்டி சேர்த்து வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய நிறுவனம் வைத்து அதாவது வைப்பவங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன். ஒரு தொழிற்சாலை ஷோரூம், பெரிய ஷோரூம், கார், பைக் ஷோரூம், அந்த மாதிரியான பெரிய தொழிற்சாலை வைத்து வைத்தவர்களுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலனை தரப்போகிறது. அதில் மேன்மையான பலனை இந்த குரு உங்களுக்கு வழங்கப் போகிறார். அதில் அதிக பொருளாதாரத்தையும் லாபத்தையும் உங்களுக்கு எட்டப் போகிறார். அதனால் எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாகவே வரப்போகிறது. அதிக விரயம், அதாவது அதிக விரயம்ங்கிறத விட அதிக சுப விரயம் நடக்க போகும் ஆண்டாகவும் வரப்போகிறது. அதிக சுப விரயம் பத்து லட்சம், ஒரு நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம், இல்லை கோடிக்கணக்கு கூட அவங்களுடைய வசதி பொறுத்து பணம் போட்டு என்னென்ன செய்யணுமோ, சுப செலவு செய்யறீங்களோ அதெல்லாம் செய்ய போறீங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதேமாதிரி கல்வியில் பயில்வ பயில்பவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு பலத்தை தரப்போகிறது. கல்வி பயில்பவர்கள் உங்களுக்கு மேம்படிப்பு, பட்டப்படிப்பு, இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சுட்டு இடையில நின்றுட்டேன், ஒரு பிஹெச்டி பட்டம், ஒரு டாக்டர், அந்த மாதிரியான ஒரு உயர்ந்த படிப்பு படிப்பதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறந்த பலனை தரப்போகிறது. குரு உங்களுக்கு சாதகமான பலத்தை தந்து தரப்போகிறார் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போல் சகோதர வழி உறவுகளை ரொம்ப ரொம்ப அனுகுணமான பழக்க வழக்கம் ஏற்படும். அண்ணன் தம்பி, சகோதரி, அக்கா தங்கை தங்கைகள் இவங்களுக்குள்ள உங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு உறவை ஏற்படுத்தும். அந்யோன்யமான வாழ்க்கையும் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. அதில் சந்தேகம் கிடையாது. உங்களுடைய ராசி பிரகாரம் உங்களுக்கு தாய் வந்து ரொம்ப அற்புதமான தாய் வழி உறவை ஏற்படுத்த போகிறது. தாய் வழி உறவு உங்களுக்கு மிகுந்த பயன் பெற்றதாகவும் அமையப் போகிறது என்பதில் சந்தேகமும் கிடையாது. தந்தை வழி உறவு உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். இப்போ அதுவும் உங்களுக்கு பலமாக தான் இருக்குது. ஏன்னா அதுவும் உங்களுக்கு சுக்கிரனுடைய வீடு தான். அதனால் தந்தையால் வரி தந்தையால் வழி பாட்டன் பாட்டி சேர்த்து சொத்தும் சரி, தாயால் வரி பாட்டன் பாட்டி சேர்த்து சொத்தும் சரி, உங்களுக்கு மிகுந்த பலத்தையும் அதில் உங்களுக்கு பயனுள்ளதாக தகவலையும் ஏற்படுத்த போகிறது. அதே போல் உங்களுக்கு குரு வந்து ஆரம்பம் முதலே மே மாதத்திற்கு அப்புறம் ஆரம்பம் முதலே உங்களுக்கு நல்ல பலனை தரப்போகிறார். அதுக்கு உண்டான வேலையை இப்போ உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னால் குரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு அது உண்டான பலத்தெல்லாம் ஏற்படுத்திடுவார். பொண்ணு கிடைக்கலைங்க, இவ்வளோ நாள் அலைஞ்சிட்டு இருந்தோம், பெண் கிடைக்கல அப்படின்னா கிடைக்கும். கல்யாணம் ஆகிறவர்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆக போகிறது, அதில் சந்தேகமே கிடையாது. கணவன் மனைவி ஏற்கனவே பிரிஞ்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒற்றுமை இப்போ தரப்போகிறது. விவசாய தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு பலனை தரப்போகிறது. விவசாய தொழில் செய்பவர்களுக்கு கைக்கு மேலே லாபம் கிடைக்க போகிறது. விவசாய தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஜீவனம், அதாவது ஆடு மாடு கால்நடை வளர்ப்பு வளர்ப்பு தொழில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் இருக்கிறதுமே இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலனை குரு உங்களுக்கு தரப்போகிறார். அந்த பெரிய பண்ணை வைத்து வைத்துக் கொள்பவர்கள், பண்ணை வைத்து பால் வியாபாரம் செய்பவர்கள், அவங்களுக்கு எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி நல்ல பலனை தரப்போகிறது. அது மாதிரி இரும்பு தொழில் சார்ந்தவர்களுக்கு செய்பவர்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமான தொழில் உங்களுக்கு த வரப்போகிறது. இரும்பு தொழிலை வச்சு தொழில் செய்பவர்களுக்கு ரொம்ப அதிக லாபம் தர ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி அமையப் போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போல உங்களுடைய நட்பு வட்டாரங்கள், நண்பர்கள் அதிகமாக இப்போ உங்களுக்கு வருது வருவாங்க. நல்ல நண்பர்களாக உங்களுக்கு இருப்பார்கள். நண்பர்களுடைய நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு நல்ல தகவல்கள், ஒரு வேலைகளோ ஒரு வேலை வாய்ப்புகளோ எல்லாமே நடக்கும். நட்பு வட்டாரம் உங்களுக்கு பலமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்க போகிறது. கலைசிரம் மனைவியால் உங்களுக்கு யோகம் கிடைக்க போகிறது. அதே போல பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் நெருங்கிய உறவு, ஒரு அந்யோன்யமான நட்பு வட்டாரம் அமையப் போகிறது. தந்தையார் வழி உறவு, அப்பார் தந்தையார் மூலம் மூலியமாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலம் பய பயன் கிடைக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து தந்தை தாயார் அவங்களுடைய ஆரோக்கியத்து மேலே கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். அவர்களை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டும். கவனமாக இருங்க. அவங்கள அதிகமாக வெளியில் கூட்டு போங்க. அவங்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்யுங்க. அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். குருமார்களுக்கு தேவையானதை செய்யுங்க. மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய குருமார்களுக்கு தேவையானதை செய்யுங்க. ஏன்னா அவர்கள் அவருடைய வாயால் வந்து நீங்கள் வாழ்த்து பெறணும். அப்படி இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அதே போல் நீங்கள் அதான் முன்னாடி நீங்கள் படித்த வாத்தியார் டீச்சர், உங்களுக்கு இப்போ சொல்லிக் கொடுத்த டீச்சர் வாத்தியாராக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு உதவியோ ஒரு என்ன வேணாலும் செய்யலாம், தப்பு இல்லை. ஒரு நன்றி கூட சொல்லலாம், பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி இப்போ நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நல்ல பலத்தை தரப்போகிறது. இருந்தாலும் பரிகாரம்னு சில விஷயங்கள் இருக்குது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயில் அருகாமையில் இருக்கிற சிவன் ஆலயத்திற்கு சென்று நவக்கிரக கோயிலுக்கு நவகிரக சிலைக்கு போனீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் ஒரு ஒன்பது சுற்று சுற்றி வந்து குரு பகவானுக்கு வழிபட்டாவே போதும். அதே போல் இல்லாதவர்களுக்கு சிவப்பு வஸ்திரம் எடுத்து கொடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் கொண்ட கடலை நைவேத்தியம் செஞ்சு படைங்க. இதை கோயிலுக்கு போய் தான் படைக்கணுங்கிற அவசியமே கிடையாது, வீட்டிலே படைக்கலாம். படைச்சு ஒரு பத்து பேருக்கு கொடுங்க. கொண்ட கடலை நைவேத்தியம், சர்க்கரை பொங்கல், இதை பண்ணவே போதும். குருமார்களுக்கு ரொம்ப ஒரு தேவையானதை செய்து கொடுங்கள். குருமார்களுக்குன்னா ஒரு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அப்பா டீச்சர் வாத்தியார் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நன்றி கூட தெரிவிச்சா போதும். இல்லை அவர்களுக்கு எதுவும் தேவைன்னா ஒரு ஒரு உதவுங்க, ஒரு வசதி தகுந்த மாதிரி பண்ணுங்க. உங்களுக்கு ரெகுலராக கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலுக்கு போகும்போது அந்த ஐயர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தட்டில் ஒரு பத்து ரூபா வைக்கிறதா ஒரு ஐம்பது ரூபா வைங்க. அது ஒரு குரு தரிசனம் மாதிரி தான், அது மாதிரி செய்யுங்க. அதே போல் இந்த பாடசாலையில் பயிர் பயிர்பெறும் மாணவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பாடசாலையில் அவங்களுக்கு தேவையான ஹெல்ப் செஞ்சு செய்யுங்க.
அதிகமாக உங்கள் தாய் தந்தையரை ரொம்ப கவனித்து கவனித்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு தேவையானதை செய்யுங்க. வயசானவர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையானதை செய்யுங்க. தேவையான டயத்தில் சாப்பாடு கொடுக்குறது, மருத்துவ வசதி அதில் செய்யுங்க. அதே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக கருதப்படுகின்றது. குலதெய்வ கோயிலுக்கு போய் வாருங்கள். அருகாமையில் இருக்கின்ற அரச மரத்தடியில் உள்ள பிள்ளையார் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு விளக்கு, நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. இதெல்லாம் ஒரு பரிகாரம் செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த குருபெயர்ச்சி உங்களுக்கு எந்த விதத்திலையும் கெடுபலனை செய்யாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் செலவுகள் அதிகரிக்கும் வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு வரப்போகிறது. செலவுகள்னா சுப செலவு மட்டும்தான், அதை மனசில் வச்சுக்கோங்க. அதற்கு உண்டான தேவையானதை பூர்த்தி செஞ்சுக்கோங்க. அதற்கு தயாராக இருங்கள். எனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி வருடம் முழுவதும் உங்களுக்கு சுபத்துவத்தையும் சுப செலவையும் சுப விரயம் அப்படின்றத உங்களுக்கு தரப்போகிறது. அதற்காக உங்களை உங்கள் மனதை தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். மன குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, மன சந்தோஷம், கணவன் மனைவி உறவு அனைத்திலுமே உங்களுக்கு நன்மை பயக்கும் குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்த ராசி குரு பெயர்ச்சியை நம்ம பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.